நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
அன்புக்குரியவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். நமக்கெல்லாம் பிடித்த ஒரு வசனம், அதைத்தான் இன்று எடுத்து நாம் தியானிக்கப் போகிறோம். யாத்திராகமம் 14ஆம் அதிகாரம் 14வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். ஆழமான ஒரு வசனம். ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே வருகிற இடர்பாடுகள், பிரச்சனைகள், போராட்டங்களின் நடுவிலே ஆண்டவர் அற்புதமாய் அவர்களை வழிநடத்துகிற ஒரு காரியத்தை குறித்து இந்த இடத்திலே நாம் வாசிக்கிறோம். சரித்திரத்தின்படி இந்த வசனம் சொல்லப்பட்ட இடத்தின்படி பார்த்தால், முன்னால் ஆர்ப்பரிக்கிற செங்கடல், பின்னால் பார்வோனுடைய இராணுவம் விரட்டி கொண்டு வருகிறது. ரெண்டுக்கு இடையிலே இஸ்ரவேல் ஜனங்கள் மாட்டிக்கொண்டார்கள். முன்னால் போனால் கடல், பின்னால் போனால் பார்வோனுடைய இராணுவம் வருகிறது, கொன்று போடுவார்கள். ஜனங்கள் அங்கலாய்த்தார்கள். மோசேயினிடத்திலே வந்து முறுமுறுத்தார்கள். எகிப்தில் பிரேத குழிகள் இல்லை என்றா எங்களை சாகும்படிக்கு இந்த வனாந்தரத்தில் கொண்டு வந்தீர். நாங்கள் இந்த வனாந்தரத்தில் சாவதை பார்க்கலும் அவங்களுக்கே அடிமையாக இருந்திருப்போமே, உயிரோடையாவது இருந்திருப்போமே. இப்படியெல்லாம் பயங்கரமான ஒரு பிரச்சனையான நேரம். அப்போதான் மோசே சொன்னார், பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கர்த்தர் செய்கிற ரட்சிப்பை நீங்கள் பாருங்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றார். அவங்களுக்கு புரியல. பல நேரங்களில் ஆண்டவர் நமக்கு வெற்றியை வாக்களிக்கிறார். நிறைய வாக்குத்தத்தங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் நமக்கு வாக்களித்திருக்கிறார். வாக்குத்தத்தங்கள் கொடுக்கப்படுகிறது. ஆனால் அது நிறைவேறுவதா? நம்முடைய வாழ்க்கையில் அந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்கிறோமா? எல்லா ஊழியங்களும் எல்லா ஊழியக்காரர்களும் தினந்தோறும் வாக்குத்தத்தங்கள், வாரந்தோறும் வாக்குத்தத்தங்கள், மாதந்தோறும் வாக்குத்தத்தங்கள். நம்முடைய ரேமா ஜேசிடிவியில் கூட ஒவ்வொரு மாதத்தின் முதலாம் நாள் ஒரு வாக்குத்தத்த கூட்டம், ஒரு வாக்குத்தத்த ஆராதனையை வைத்திருக்கிறோம்.
ஆனால் இந்த வாக்குத்தத்தங்களை செய்தியை கேட்கிற நாம் ஒவ்வொருவரும் அந்த வாக்குத்தத்தங்களுக்குரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டிருக்கிறோமா என்று கேட்டால் அது ஒரு பெரிய கேள்விக்குறியாய்த்தான் இருக்கிறது. ஆகவேதான் பல கிறிஸ்தவ ஊர்கள் கூட இதை கேலி செய்கிறார்கள். அவங்களுக்கு எதுலேயுமே நம்பிக்கை இல்லை, அவங்க இந்த வாக்குத்தத்த ஆராதனைகளையும் கேலி செய்கிற ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இந்த வாக்குத்தத்தங்களை ஆண்டவர் தருகிறார். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். ஒருவேளை இந்த வார்த்தையை மோசே சொன்ன பிறகு மோசே சும்மாவே இந்த ஜனங்களோடு நின்றுருந்தாருன்னு வச்சுக்கிடுங்க, அன்னைக்கு இந்த அற்புதம் நடந்திருக்குமா? கேள்விக்குறி தானே. அதுக்கு அடுத்த வசனங்கள் சொல்லுகிறது, அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ என்னிடத்தில் முறையிடுகிறது என்ன? என்ன அர்த்தம்? ஜனங்கள் என்ன முறையிட்டாங்களோ அதை இப்போ கர்த்தர்கிட்ட போய் முறையிட்டு இருக்கிறாரு மோசே. ஆனால் அதுக்கு முன்னாடி சொல்ற, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். இன்னைக்கு நின்று நீங்கள் கர்த்தர் செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்று கண்ட நீங்கள் எகிப்தியரை இனி என்றைக்குமே நீங்கள் காண முடிய தீர்க்க தரிசனமாகவே சொல்லிட்டு வர்றார். அப்போ மோசேயும் அந்த கூட்டத்தாரோட அப்படி அமைதியாகவே நின்றிருந்தாருன்னா அன்னைக்கு இந்த அற்புதம் நடக்குமா? நிச்சயமாக நடந்திருக்காது. அந்த அற்புதம் நடப்பதற்கு மோசே ஒரு காரியம் செய்யணும். கர்த்தர் சொல்றார், நீ உன் கோலை ஓங்கி உன் கையை சிவந்த சமுத்திரத்தின் மேல் நீட்டி சமுத்திரத்தை பிளந்து விடு. அப்பொழுது இஸ்ரேல் புத்திரர் சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையிலே நடந்து போவார்கள். அப்ப அந்த இடத்துல மோசே ஒரு காரியத்தை செய்ய வேண்டியிருக்கிறது. இந்த பகுதியை தான் நம்ம மறந்துடுறோம். கர்த்தர் சொல்லிட்டார், நடக்கும். உண்மைதான், கர்த்தர் சொன்னா அப்படியே நடக்கும். அதுக்காக நம்ம சும்மா இருந்தால் நடக்காது. ஜனங்களுக்கு தான் சொல்றாரு, கர்த்தர் உங்களுக்கு யுத்தம் செய்வார், நீங்கள் சும்மா இருப்பீங்க. ஆனால் நான் ஒரு காரியம் செய்யணும், அதுக்கு நான் ஒரு ரெஸ்பான்சிபிள் காட்டணும். நமக்கெல்லாம் தெரிந்த ஒரு சம்பவத்தை சொல்றேங்க. எரிகோ கோட்டை இஸ்ரவேலர்களுக்கு அடைக்கப்பட்டிருந்தது. யோசுவாவும் யோசுவாவுடைய இராணுவ வீரர்களும் அந்த எரிகோவை முற்றுகையிட்டு பாளையத்திலே காத்திருக்கிறார்கள். அப்போ ஆண்டவர் ஒரு நாள் தரிசனமாகி யோசுவாட்ட சொல்றார், யோசுவா, எரிகோவையும் அதன் ராஜாவையும் அதன் மக்களையும் உன் கைகளிலே ஒப்பு கொடுத்தேன். எரிகோவை உன் கையில் ஒப்பு கொடுத்துட்டேன். பாஸ்டன்ஸ்ல சொல்றார், ஒப்பு கொடுத்தேன்னு சொல்லிட்டார்.
சரி, உடனே இராணுவத்தை கூப்பிட்டு யோசுவா, எப்போ ஆண்டவர் ஏன்ட்ட இப்படி சொல்லிட்டாரு, எரிகோவையும் அதன் ராஜாவையும் அதன் மக்களையும் உன் கையில் ஒப்பு கொடுத்தேன்னு சொல்லிட்டாரு, எரிகோ நமக்கு வந்துடும் அப்படி நினச்சிக்கிட்டு யோசுவாவும் அங்கேயே படுத்து கிடந்தாருன்னா எத்தனை வருடங்கள் கிடந்திருந்தாலும் எரிகோ அப்படியே தான் இருந்திருக்கும், இவங்க வசம் வந்திருக்காது. ஆண்டவர் இப்படி ஒரு ஆசீர்வாதமான வாக்குத்தத்தத்தை, ஆசீர்வாதமான காரியத்தை சொன்ன உடனே யோசுவா காலமே தொடங்கி சாயங்காலம் வரை உபவாசித்து ஜெபம் பண்ணார். ஆண்டவரே, நீங்க சொல்லிட்டீங்க, எனக்கே தர்றேன்னு சொல்லிட்டீங்க, ஆனால் இதை நான் பெற்றுக்கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும்? இன்னைக்கு அந்த பழக்கத்தை தான் கிறிஸ்தவர்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கலையோன்னு யோசிக்கிறேன். ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறோம், அந்த வாக்குத்தத்தம் அவர்களுடைய ஆசீர்வாதங்களை சொல்லுகிறது. வாக்குத்தத்தங்களை சொல்லி அதுக்கு ஒரு செய்தியும் கொடுத்துடுறோம். ஆனால் அந்த வாக்குத்தத்தத்தின் ஆசீர்வாதங்களை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் தங்கள் வாழ்க்கையிலே பெற்றுக்கொள்ள, அனுபவித்து பார்க்க அதற்கு அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை கற்றுக் கொடுப்பதில்லை. ஆண்டவர் யோசுவாட்ட சொல்றாரு, எல்லாத்தையும் உன் கையில் ஒப்பு கொடுத்தேன்னு சொல்லிட்டாரு, என்ன செய்யலாம் பார்ப்போம். ஆவிக்குரிய முறைமையின்படி ஆண்டவர் ஒரு ஆசீர்வாதத்தை நமக்கு வாக்களித்து விட்டால் உடனே நாம் ஒன்றும் செய்யாமல் இருக்கணும், அதுக்கு தான் செயல்படணும். அந்த வாக்குத்தத்தங்களை சுதந்திரித்துக் கொள்ளணும்ல, அதுக்கு நம்ம செயல்படணும். உடனே தான் யோசுவா ஜெபம் பண்ணி கேட்கும்போது ஆண்டவர் சொன்னார், ஒரு நாள் காலையிலையும் எழும்பி எரிகோ கோட்டையை ஒரு தடவை சுற்றி வாங்க, 6 நாள் அப்படி சுற்றி வாங்க, 7வது நாள் அதிகாலமே எழும்பி 7 முறை சுற்றி வாருங்கள். 7வது முறை நீங்கள் சுற்றி வரும் பொழுது நான் உங்களுக்கு சொல்லுவேன், அப்போ அவரவர்கள் அந்தந்த நிலைமையிலே நின்று எக்காலம் ஊதுங்கள், கோட்டை கொத்தளங்கள் இடிந்து விழும் என்று சொன்னார். இவ்வளவு காரியம் செய்யணும். அக்கோட்டையை தர்றது யாரு? ஆண்டவர் தான். அந்த ராஜாவையும் அதன் மக்களையும் நம்ம கையில் கொடுக்கறது யாரு? ஆண்டவர் தான் செய்கிறாரு. ஆனால் அதற்கு நாம செய்ய வேண்டிய வேலை இருக்கு. ஆண்டவரை, நாங்கள் 7 நாள் சுற்றி வந்ததுனால தான் கோட்டை விழுந்தது. இல்லை இல்லை, அப்படிலாம் கோட்டை விழுந்துடாது. 7 நாளில் 70 நாள் சுற்றி பாருங்க, கோட்டையெல்லாம் விழாது. கர்த்தர் தான் அந்த காரியத்தை செய்தார். ஆனால் அதற்கு நம்மை ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியாக நம்முடைய உக்கிரானத்துவத்தை சொல்லுகிறார். அதை நாம் செய்தாகணும்.
இன்னைக்கு நம்ம ஆண்டவருடைய பிள்ளைகள் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளாமல் இருப்பதற்கு காரணம், ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், ஆண்டவர் ஆசீர்வாதம் தருகிறேன் என்று சொல்லுகிறார். ஆனால் நாம் அதை பெற்றுக்கொள்ளுகிறோமா? அதை நாம் அனுபவிக்கிறோமா? அப்படின்னா 90% இல்லை அப்படின்னு சொல்லணும். அவராக பார்த்து ஏதாவது செய்தாதான் உண்டு. நாம் நம்முடைய குரானத்துவத்தை ஒரு நாளும் பண்ணுறதில்லை, அதை குறித்து நம்ம யோசிக்கிறது இல்லை. உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கு, பூமியிலே நீ நன்றாய் வாழ்வதற்கு, வாழ்நாள் நீடித்திருப்பதற்கு மாத்திரமல்ல, அந்த வாழ்நாளில் நீ நன்றாய் வாழ்வதற்கு உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்று எழுதியிருக்கிறார். அப்படின்னா அதில் நாம் செய்ய வேண்டிய வேலை, உலக பிரகாரமான நம்முடைய தாயும் தகப்பனையும் கனம் பண்ண வேண்டும். அப்படி உலக பிரகாரமான தாயையும் தந்தையும் நம்ம கனப்படுத்தும் பொழுது அவர் நம்முடைய ஆயுசு நாட்களை விருத்தியாக்குகிறார். மாத்திரமல்ல, அந்த ஆயுசு நாட்களிலே நம்மை சௌக்கியமாய் வாழ நம்மை வைத்திருக்கிறார், நம்மை ஆசீர்வதிக்கிறார். எல்லாவற்றையும் அவர்தான் நடப்பிக்கிறார். ஆனால் அதில் நாம் செய்ய வேண்டிய வேலை ஒன்று உண்டு. நீங்கள் வழிநெடுக எந்த காரியங்களை எடுத்து பாருங்கள். வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட கானான் தேசத்துக்கு நான் உங்களை அழைத்து செல்வேன்னு சொன்னார். ஆனால் இவங்க தானே நடக்கணும். 40 ஆண்டு காலம் நடந்தார்கள். ஒரு வருடம் 2 வருடம் அல்ல, 40 ஆண்டு காலம் நடந்தார்கள். கர்த்தர் சொன்ன மாதிரியே அவர்களை பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்துக்குள்ள உள்ள கொண்டு வந்தார். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் நமக்காக செயல்படுகிறவர், அவருக்காக செயல்படுகிறதை அவர் உறுதி செய்து கொள்ள விரும்புகிறார். ஒரு காரியம் சொல்றார், தீர்க்க தரிசனமா யேசபேலை குறித்து ஒரு தீர்க்க தரிசனம் வருகிறது. நாளை இந்நேரம் உன்னுடைய மாம்சத்தை நாய்கள் தின்னும், உன்னுடைய ரத்தம் இந்த அரண்மனை சுவரிலே தெறிக்கும் என்று தீர்க்க தரிசனம் சொன்னார்கள். யெகூ புறப்பட்டு வருகிறான் வேகமாய். யெகூ வருகிறான் என்று கேள்விப்பட்ட உடனே கணவன் இறந்ததை கூட அவள் கருத்தில் கொள்ளாமல் யேசபேல் கண்ணுக்கு மைதீட்டி தன்னை சிங்காரித்து கொண்டு மேல் மாடத்திலே நின்று யெகூவை பார்த்துக்க, யெகூ சமாதானமா என்று கேட்கிறாள். சமாதானம்தான் என்று சொன்ன யெகூ, என் பட்சத்தில் இருக்கிறவர்கள் யார் என்று அந்த மேல் மாடத்தை நோக்கி கத்தின பொழுது 2-3 பிரதானிகளுடைய தலைகள் தென்பட்டது. அவளை பிடித்து கீழே தள்ளு என்று சொன்னார். தீர்க்க தரிசனங்கள், ஆண்டவர் நமக்கு தருகிற வாக்குத்தத்தங்கள், இவைகளெல்லாம் நிறைவேற வேண்டுமானால் நாம் செயல்பட வேண்டும். செயல்படுகிறவர்களை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார்.
நான் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவேன், நீ கீழாகாமல் மேலாவாய் என்கிற ஒரு வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் தந்துவிட்டால் உடனே நாம ஆண்டவர் என்னை இந்த வருஷம் ஆசீர்வதித்து வாலாக்காமல் என்னை தலையாக்குவார் என்று சொல்லிவிட்டு அப்படியே இருந்துட்டா ஒன்றுமே நடக்காது. நான் வாலாகாமல் தலையாக வேண்டும் என்றால் நான் என்ன செய்ய வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. அதை நாம் திரும்ப திரும்ப வாசித்து தியானித்து கடைபிடிக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக ஆண்டவர் நம்மை உயர்த்த ஆரம்பித்து விடுகிறார். என கண்பானவர்களே, இந்த நாளிலே நீங்கள் ஆண்டவருடைய வாக்குத்தத்தங்களையும் ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே நான் என்ன செய்ய வேண்டும் அப்பா? அன்பு நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. தேவனாகிய கர்த்தர் எங்கள் வாழ்க்கையிலே வாக்குத்தத்தங்களை ஆசீர்வாதங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கற்றுத்தருகிறீரப்பா. தொடர்ந்து உம்முடைய பிள்ளைகள் இதுவரை பெற்றுக்கொண்ட வாக்குத்தத்தத்தின் ஆசீர்வாதங்களை அவருடைய வாழ்க்கையிலே பெற்று அனுபவிக்க கிருபைத்தார். ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.